கானான் நாட்டை உளவு பார்க்கும்படி மோசே அவர்களை அனுப்பினார். அவர் அவர்களிடம், நீங்கள் நெக்கேபுக்கு சென்று அதற்கப்பால் மலை நாட்டுக்கு போங்கள். அந்த நாடு எப்படி இருக்கிறது? அங்கு வாழும் மக்கள் வலிமையுள்ளவரா வலிமையுற்றவரா? அவர்கள் பலரா சிலரா? அவர்கள் குடியிருக்கும் நாடு வளமையானதா வளமையற்றதா? அவர்கள் தங்கியிருக்கும் நகர்கள் பாளையங்களா கோட்டைகளா? அந்த நாடு செல்வம் மிக்கதா ஏழ்மையானதா? மரங்கள் அங்கு உண்டா இல்லையா என்று பார்த்து வாருங்கள். துணிவுடன் இருங்கள், அந்நாட்டில் கனிகள் சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்று கூறினார். அது திராட்சையின் முதற்கனி பருவம் ஆகும். 40 நாட்கள் நாட்டை உளவு பார்த்த பின் அவர்கள் திரும்பி வந்தனர். இது எண்ணாகமம்ல 13வது அத்தியாயத்தில் 25வது வசனம். அது இந்த 13வது அதிகாரம் ஃபுல்லாகவே அந்த சாப்டர் படிச்சிங்க அப்படின்னா ஃபுல்லாகவே இந்த சம்பவங்கள்லாம் டீட்டெயிலாக நீங்கள் பார்க்க முடியும். அப்போ போய் இவங்க எவ்வளோ நாள் ஆய்வு பண்ணுறாங்க? 40 நாட்கள் 12 பேர் கொண்ட குழு அப்படியே போகிறாங்க. ஒரு பிரயாணத்தில் இருந்திருப்பாங்க, அப்படியே ஒரு டீ கடைக்கு போயிருப்பாங்க, ஒரு இடத்துல சாப்பிட்ருப்பாங்க, ஒரு இடத்துல படுத்து தூங்கியிருப்பாங்க. எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணிவிட்டு வராங்க. வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க. அதற்கு இப்போ குரானுக்கு வந்துடுவோம். 5வது அத்தியாயம் 22வது வசனம். அதற்கு அவர்கள், மூசாவே, அப்பூமியில் மிக்க வலிமை வாய்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், அதிலிருந்து அவர்கள் வெளியேறாத வரை நாங்கள் அங்கு செல்லவே மாட்டோம். ஆயினும் அவர்கள் அதிலிருந்து வெளியேறிவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நுழைய தயாராய் உள்ளோம் என்று பதில் கூறினார்கள். அப்போ இந்த இடத்துல இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பைபிள்லையும் இருக்குது, அதே விஷயம் அவங்க பைபிள்லையும் இருக்குது. அவர்கள் மோசேயிடம் கூறியது, நீர் எங்களை அனுப்பிய நாட்டுக்கு நாங்கள் சென்று வந்தோம், அதில் பாலும் தேனும் வழிந்தோடுகிறது, இதுவே அதன் கனி அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அந்த பழங்களை கொண்டு வந்து காட்டுறாங்க. ஆயினும் அந்நாட்டில் வாழும் மக்கள் வலிமை மிக்கவர்கள், நகர்கள் அரண் சூழ்ந்தவை. அந்த நகரங்கள் எப்படி இருக்குது? கோட்டைகள் சூழ்ந்து. இன்றைக்கும் வந்து அந்த டெம்பிள் மவுண்ட் போய் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அந்த மதில் மாதிரி இருக்கும். நீங்கள் உமர் சீரீஸில் கூட பார்த்தீங்கன்னா முற்றுகை தான் எடுத்துருவாங்க, ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. உமர்லியானு சும்மா அதை சுற்றி நின்றுட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா உள்ளே போக முடியாது. அது வந்து கோட்டை மாதிரி இருக்கும். அரண் சூழ்ந்தவை, மிக பெரியவை. அத்துடன் ஆனாக்கின் வழிமரபினரையும் நாங்கள் அங்கு கண்டோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெயின்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த லார்ட் ஆஃப் the ரிங்ஸ்லலாம் வருவாங்க பாருங்கள், இவ்வளோ பெரிய அந்த ஹைட்டாக இருப்பாங்க. வைக்கிங்ஸ் அந்த ஜெயின்ட்ஸ் அப்படிம்பாங்க. அவங்க வந்து அவ்வளோ ஹைட்டாக இருப்பாங்க. அப்போது அவங்க வந்து இந்த ஆது கிட்டத்தட்ட ஆது சமுதாயம் மாதிரி வச்சுக்கிங்களேன். இவங்க இத்துளுண்டு, இவங்க 6 அடி 7 அடி இருந்திருக்கலாம், மொத்தம் ஒரு 9 கூட இருக்கலாம். ஃபிரோனை பார்த்தா தெரியுது இவங்க சைஸ் எவ்வளோன்ட்டு. ஆனால் அவனுடைய பாடி வந்து இவ்வளோ தான் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு பகுதியில் இப்படிப்பட்ட மக்களும் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. மனிதர்கள் எல்லாரும் ஒரே சைஸ் இல்லை. இப்போவும் வந்து சைஸ் டிஃப்ரெண்ட் இருக்குது, ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ ஜப்பானில் இருந்தீங்கன்னா இருக்கிறதுலே குட்டையாக இருக்கிறவங்க ஜப்பானில் இருப்பாங்க.